தயவு. பதிவு 5. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க தயவு குரல். தயவு குரல். நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். மூலமும் உரையும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அதிகாரம் 4. கடவுள். கடவுள். குறள் எண் 1. உலகுயிர்க்கு எட்டாதே, உலகுயிர்க்கு எட்டாதே உன்னின்று எவையும் இலகுற ஓங்கும் இறை. உலகுயிர்க்கு எட்டாதே உள் நின்று எவையும் இலகுற ஓங்கும் இறை. குறள் விளக்கம். மெய்யறிவு கொண்டும் மெய்யன்பு கொண்டும் கண்டுகொள்ளப்படுவது கடவுள். ஆதலின் இந்த அதிகாரம் அவற்றிற்கு அடுத்து வந்துள்ளதாகும். உலகுயிர்கள் எல்லாம் விளங்கி ஓங்கச் செய்து கொண்டிருக்கும் ஒன்று கடவுள். உலகுயிர்கள் எல்லாம் விளங்கி ஓங்கச் செய்து கொண்டிருக்கும் ஒன்று கடவுள். அந்த கடவுள் புறத்தோற்றத்தில் கண்டுகொள்ளப்படாது அகத்தே மறைந்து நின்று அருள் செய்கின்றதால் கட உள் என்று குறிக்கப்படுகின்றார் நம்பதி. அடுத்து குறள் எண் 2. ஒன்றாம் இறைவன், ஒன்றாம் இறைவன் ஒழிவின்றி, ஒன்றாம் இறைவன் ஒழிவு இன்றி தன்னருளால் நின்றான் உலகில் நிறைந்து. ஒன்றாம் இறைவன் ஒழிவின்றி தன்னருளால் நின்றான் உலகில் நிறைந்து, உலகில் நிறைந்து நின்றான். குறள் விளக்கம். உலகம் மிக பெரிது. அதில் உள்ள பொருள்கள் அனந்தம். அப்பொருள்களில் கலந்த அணுக்கள் அனந்தானந்தம். ஆகாய பூத அணுக்கள் அகண்ட வெளிமுற்றும் நிரம்பி உள்ளன. ஒவ்வொரு அணுவுக்கும் உள்ளாக பூரணமாக கடவுள் சக்தி பொருந்தி உள்ளது.
இங்கு அணு என்றது சாதாரண பூத அணு அன்று, பூத நிலையெல்லாம் கடந்த ஆன்ம அணுவாகும். இதுவே கடவுள் அணு எனப்படும். இது சச்சிதானந்தமானது. இவ்வுண்மை கடவுளை அகத்தே கண்டு நிற்கும்போது, இவ்வுண்மை கடவுளை அகத்தே கண்டு நிற்கும்போது அந்த ஒன்றே தன் அருட்சித் சக்தியால் யாவுள்ளும் நிறைந்து தன்மயம் காட்டியுள்ளதாக அறியப்படும். அடுத்து குறள் 3. உள்வடிவம் உள்வடிவம் தன் வடிவாய் ஓவற்று இலங்க மேல் கொல்வடிவம் போமே குலைந்து. உள்வடிவம் தன் வடிவாய் ஓவற்று இலங்க மேல் கொல்வடிவம் போமே குலைந்து. குறள் விளக்கம். அகத்திலே உள்ள கடவுள் வடிவம் அழியாது நிலைத்திருக்கின்றது. ஆனால் அப்படி நிலைத்த ஒன்றன் மேலே ஜீவ தேகங்கள் ஒவ்வொன்றாக வந்து வந்து வளர்ந்து வளர்ந்து சிதைந்து சிதைந்து அழிந்து போய்கொண்டே உள்ளது. இதனால் கடவுள் ஒன்றே நித்தியம் எனவும் ஜீவர்கள் அனித்தியம் எனவும் விளங்கும். அடுத்து குறள் 4. எல்லாம் செய்வல்லது எல்லாம் செய்வல்லது எதுவோ அதுவே நம் எல்லார்க்கும் ஆம் கடவுளே. எல்லாம் செய்வல்லது எதுவோ அதுவே நம் எல்லார்க்கும் ஆம் கடவுளே. குறள் விளக்கம். எல்லார் உள்ளத்தும் இருக்கின்ற கடவுள் ஒன்றே ஒன்றுதான். அதுவே யாவருக்கும் துணையாவது, எல்லாம் செய்ய வல்லது, மேலான இன்ப நிலைக்கு ஏற்ற தயை புரிந்து கொண்டே உள்ளது. ஆகையால் எல்லோரும் மெய் அறிவு அன்பால் மெய்ப்பொருளாம் ஒரே கடவுளை போற்றிக் கொள்ளுவோம். ஆகையால் எல்லோரும் மெய்யறிவு அன்பால் மெய்ப்பொருளாம் ஒரே கடவுளை போற்றிக் கொள்வோம், வாழ்வு பெறுவோம். அடுத்து குறள் 5. எவ்வுருவும் பற்றாத ஈசன், எவ்வுருவும் பற்றாத ஈசன் அகத்திருந்து ஒவ்வுருவும் ஈவான் உவந்து. எவ்வுருவும் பற்றாத ஈசன் அகத்திருந்து ஒவ்வுருவும் ஈவான் உவந்து. குறள் விளக்கம். தீண்டப்படாத அகவெளியில் வளர் தீண்டப்படாத கடவுள் ஆன்மாக்களுக்கு எந்தவித தேகங்களும் ஜீவனும் போகப் பொருளும் வேண்டுமோ அவற்றை காலத்தே தடையின்றி வழங்குகின்றான். ஆன்ம பரிவாகத்திற்கு பொருந்தும் உருவை அளிக்கின்ற பதி முடிவில் ஒவ்வுருவத்தை, ஒவ்வுருவம் என்றால் என்ன? ஓங்காரமாகிய பிரணவ தேகத்தை முடிவிலே உவந்து அளிக்கின்றான். ஒவ்வுருவம், இந்த ஒவ்வுருவம் அபக்குவ காலத்தில் பொருத்தமான அல்லது தகுதியான வடிவம் ஆக இருந்து பக்குவ காலத்தில் ஓங்கார சுக சாயுச்சிய வடிவமாக வந்து அமைகின்றது. அடுத்து குறள் 6. ஆன்மானு நம்பன் அழியா கடம் ஆகும். ஆன்மானு நம்பன் அழியா கடம் ஆகும். தான் கடவுளாக இருந்தான். ஆன்மானு நம்பன் அழியா கடமாகும். தான் கடவுளாக இருந்தான். குறள் விளக்கம். ஆன்ம அணுவே அழியாத கடம். உலகில் மற்றவையெல்லாம் தோன்றுவதும் அழிவதுமாய் உள்ளது. புற உலகில் பூத அணுவை சிதைத்து அதன் உள்ளிருக்கும் பெரும் பூத சக்தியை கண்டுள்ளது விஞ்ஞானம், அதாவது அட்டாமிக் எனர்ஜி. ஆனால் மெய்ஞானத்தில் விளங்கும் கடவுள் வடிவாகியதுதான் அழியாத ஆன்ம அணு என்பது. ஆகவே அழிவற்ற ஆன்மாவே கடம் என்றும், அழிவற்ற ஆன்மாவே கடம் என்றும், அதற்குள் இருக்கின்ற எல்லாம் வல்ல பரம்பொருளே உள் என்றும், ஆக இரண்டும் சேர்ந்தே கடவுள் என்றும் தெரிந்து கொள்ளுவோமாக. அழிவற்ற ஆன்மாவே கடம் என்றும் அதற்குள் இருக்கின்ற எல்லாம் வல்ல பரம்பொருளே கடத்திற்கு உள்ளிருக்கும் உள் என்றும் தெரிந்து இதுவே கடவுள் என்றும் தெரிந்து கொள்ளுவோமாக. அடுத்து குறள் 7. கடமே தனதரங்கா கடமே தனதரங்க கான் ஐந்தொழிலே நடமா கொண்டுள்ளான் நயந்தே. கடமே தனதரங்கா கான் ஐந்தொழிலே நடமா கொண்டுள்ளான் நயந்தே. குறள் விளக்கம். ஆன்ம அகவெளியே, ஆன்ம அகவெளியே கடவுளுக்கு ஆடரங்காக ஆடரங்காக உள்ளது. இந்த அரங்கில் நின்றுதான் ஐந்தொழில் நடனம் புரிகின்றார் நம் பதி. இந்த ஐந்தொழில் நடனம் புறத்தே காணக்கூடியதாய் உள்ளது. ஆனால் அகம் மறைந்து ஆடுகின்ற பதியை அருள் ஒன்றினால்தான் காணக்கூடும். இந்த ஐந்தொழில் நடனம் புறத்தே காணக்கூடியதாய் உள்ளது. ஆனால் அகம் மறைந்து ஆடுகின்ற பதியை அருள் ஒன்றினால்தான் காணக்கூடும். அடுத்து குறள் 8. புலனுக்கு உளவாகா புண்ணியனை காண, புலனுக்கு உளவாகா புண்ணியனை காண நிலமேவு அருளே நெறி, நிலம் மேவு அருளே நெறி. குறள் விளக்கம். கண் முதலான இந்திரியங்களுக்கு தோற்றாத கடவுளை உள்ளவாறு அறிந்து கொள்ளுவதற்கு இவ்வுலகில் இப்பிறப்பில் திருவருள் உணர்வு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அருள் உணர்வு பகுத்தறிவாம் மனோ உணர்வுக்கு அப்பாற்பட்டதாம். ஆகையால் அருள் நெறியாகிய சுத்த சன்மார்க்கம் ஒன்றினால்தான் கடவுளை கண்டு அடைய முடிவதாம். அடுத்து குறள் 9. பிண்ட உயிர்ப்பளவும் பேரண்டத்து எவ்வுலகும் உண்டே சதா வலம் கொள் ஒன்று. பிண்ட உயிர்ப்பளவும் பேரண்டத்து எவ்வுலகும் உண்டே சதா வலம் கொள் ஒன்று. குறள் விளக்கம். உயிர்களும் உலகங்களும் என்றும் வலம் செய்து கொண்டே உள்ள ஒன்று நித்தியமாக நிலைத்துள்ளது. அந்த ஒன்று பிண்ட உயிரில் ஆன்ம அணுவாய் நடுநிற்க உயிர் சக்தி தோன்றி வலம் செய்யவும், அதே போல பூத அணுவில் மூலக்கரு அதாவது புரோட்டான் நடுநிற்க காந்த சுழல் எலக்ட்ரான் வலம் சுற்றவும், அதே போல ஞாயிற்றை நடுவைத்து கோட்கள் பிளானட்ஸ் வலம் செய்யவும் எண்ணற்ற ஜோதி உடுக்கல் மகாமேருவை வலம் கொள்ளவும் விளங்குகின்றதுவே அந்த ஒன்றாகிய கடவுள். அடுத்து குறள் எண் 10. கடவுளே நம்மை கலந்து, கடவுளே நம்மை கலந்து இன்று மாயை விடவுளே நின்றான் விளைந்து. கடவுளே நம்மை கலந்தின்று மாயை விடவுளே நின்றான் விளைந்து. குறள் விளக்கம். அகத்தே கலந்துள்ள கடவுள் உண்மையை கண்டுகொள்ள நமக்கு பக்குவம் உண்டாக வேண்டி இருந்தது. இப்பக்குவம் உண்டாக்கவும் மாயா மறைப்பை போக்கிடவும் தான் நம் பதி சக்தி இதுகாரும் அகத்தில் விளைந்து முதிர்ந்து கொண்டிருந்தது. இத்தருணம் அம்மறைப்பு நீங்கவும் இவ்வுண்மையை காணவும் தயை புரிகின்றார் நம் பதி அருட்பெருஞ்சோதி. தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அடுத்த அதிகாரம் 5 தெய்வம். தெய்வம் அடுத்த பதிவில் காண்போம். தயவு அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.